இன்றைக்கான லஞ்ச் மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து வராத கெஸ்ட்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சரி, அவங்களுக்கு வந்து நெய் சோறு வேணுமா, மந்தி வேணுமா, தேங்காய் சோறு வேணுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக கேட்டால், அக்கா நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மீன் குழம்பு அவங்களுக்கு மட்டும் பிடிக்காது, எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்க சாக்கில் நாங்களுமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மீனோட பேர் வந்து கொறுக்க கொடுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீனில் வந்து கொடுவா மீனில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இது வந்து ஒரு வகையான வெரைட்டின்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு செஞ்சேன் அப்படின்னா நிறைய பொரியல் வந்து லிஸ்ட் வச்சிருப்பேன். அதில் இந்த பாவக்காய் பொரியலும் ஒன்று. எத்தனை பேருக்கு பாவக்காய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் சின்ன வயசுலேருந்தே பாவக்காய் பொரியல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். இறாலாம் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துப்பாங்க. அதே இந்த பொரியரிசி போட்டு நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ முருங்கைக்கீரை வாங்கினாலும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட வந்து எறா போட்டு செய்யலாம், கனவா போட்டு செய்யலாம், சின்ன சின்ன நண்டு போட்டு செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் மினி விலாகில் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு தேடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் தனி ரெசிபியாக உங்களுக்கு நான் அடுத்த நாளே நான் ஷேர் பண்ணுறேன். முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மீனையுமே அப்படியே பொரிச்சு எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து சுட சுட ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் மீன் குழம்பு, முருங்கைக்கீரை பொரியரிசி பொரியல், பாவக்காய் பொரியல், ஃபிஷ் ஃப்ரை. நான் வீடியோக்காக சொல்லலைங்க, வந்த கெஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மதியம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் பீச்சுக்கு போயிட்டு அப்படியே வந்து புகாரிக்கு போய் பன் பட்டர் ஜாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இங்கே பன் பட்டர் ஜாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பன் பட்டர் ஜாம் மட்டும் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் பன் ஒன்று வாங்குவோம். அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது வந்து நல்லா பீட்சா மாதிரி நல்லா பெருசாக இருக்கும், நல்லா பீஸ் போட்டு கொடுப்பாங்க. அதுக்குள்ளே ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லாக டோனட்ஸு, அதுக்கப்புறம் பக்லவா, ஆப்பிள் பை, அப்புறம் குனஃபா, நிறைய வெரைட்டிஸ் கேக்கு, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதுக்காக நாங்கள் வந்து பன் பட்டர் ஜாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பன், ட்ரை ஃப்ரூட்ஸ் பன்னுன்னு சொன்னேன்ல, அது வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து கோதுமையிலேயே வந்து அல்வா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதுவுமே புதுசாக இருக்கே, வாங்கி ட்ரை பண்ணலாம், வாங்கி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, அதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.